Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக தேவ வார்த்தையை ஒரு நாள் சொல்லும்படியாக கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்கு நன்றி சொல்லுகிறேன். காலையிலே கர்த்தர் நம்மை நோக்கி பார்க்கிறார். நாம் கர்த்தரை பார்க்கிற எந்த சமயமாக இருந்தாலும் கர்த்தர் நம்மை நோக்கி பார்க்கிறார். இந்த நாளில் உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் சொல்லி செபிக்க விரும்புகிறேன். 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். 1 நாளாகமம் 11:9 தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடே கூட இருந்தார். தாவீது விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோட இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த நாட்களிலே நம்ம தாவீதுடைய காரியங்களை பார்க்கும் பொழுது அவன் விருத்தி அடைந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாளுக்கு நாள் விருத்தி, அவன் வந்து அபிஷேகம் பண்ணப்பட்டான் ராஜாவாக. ஆனாலும் இன்னும் அவனுக்கு என்ன இல்லை, அவனுக்கு ராஜ்யபாரம் கிடைக்கவில்லை. காரணம், அங்கே ஏற்கனவே சவுல் என்பவன் ராஜாவாக இருந்தான். அவன் கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவனாயிருந்தான். அவனுக்கு நாட்கள் இன்னும் முடிவாகவில்லை. அதனால அது வரையிலும் தாவீது அங்கே காடுகளில் அங்கேயும் ஓடிக்கொண்டே இருந்தான். ஆனாலும் தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா கர்த்தர் நம்மோடு அவரோடு இருந்தபடினாலே அப்படி நடந்தது. சோத்திரம். பாருங்க, தேவன் அவனோடு இருந்தார், தேவன் அவனுக்கு நன்மை செய்தார். தேவன் அவனோடு இருந்ததுனால அவன் எதை பத்தியும் கவலைப்படல. அவன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டால் ராஜ்யபாரம் கிடைக்காம இருந்தாலும் அவன் துரத்தப்பட்டு கொண்டிருக்கிறான். பழைய ராஜா சவுல் துரத்தி கொண்டே இருக்கிறான். எப்படி ஆயிலும் பாருங்க, இவன் தான் ராஜா என்று அவனுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனாலும் இவன் மேல ரொம்ப கோபத்தில் இருக்கிறான் சவுல். சவுலோட ஆண்டவர் இருக்கவில்லை. சவுலிலிருந்து அவனுடைய சவுல் ஆண்டவரை புறம்பே தள்ளினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனை வெறுத்தார். காரணம், அவன் கீழ்ப்படியாமை பண்ணினான். கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை கர்த்தர் செய்ய வேண்டாம் என்று சொன்னதை செய்தான். அதனால அவனை ராஜாவாக்குனதுக்கு கர்த்தர் மனஸ்தாபப்பட்டிருக்கிறாரு. அது மாத்திரமல்ல, அவனோடு ஆண்டவர் இருக்கவில்லை. தேவன் புதிதான ஒரு தமக்கு இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை கண்டுபிடித்தார். அவன் தான் தாவீது. அவன் ஆண்டவருடைய பார்வைக்கு நலமானதை செய்தான். நல்ல பாட்டு பாடுவான், ஆண்டவரை ஆராதிப்பான். பாருங்க, அவனுக்கு ஒரு நல்ல குணம் என்னன்னு, அவன்கிட்ட படிப்பு இருந்துச்சோ இல்லையோ தெரியல, பட்டம் இருந்துச்சோ இல்லையோ தெரியல, பெருமை இருந்துச்சோ இல்லையோ, ஒன்றும் இல்லை. ஆனா ஆடுகளுக்கு பின்னே நடந்து கொண்டிருந்தான். அவனுடைய வாழ்க்கையில ஆடு மேய்ப்பது தான் அவனுடைய பிரதான நோக்கம். ஆடுகளை பாதுகாப்பது அவன் நோக்கமா இருந்தது. கர்த்தர் அவனோடு இருந்தார். அது வசனம் சொல்லுது, சரி, கர்த்தர் அவனோடு இருந்தார். ஆடு மேய்க்கும் போதும் கூட இருந்தார். இப்போ ராஜாவை அபிஷேகம் பண்ண போதும் கூட இருந்தார். அவனை நடத்தும், அவனை கொண்டு ஏதோ செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விருப்பம் இருந்தது. இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு இருப்பாரானால், நம்மோடு இருப்பாரானால் நாம் விருத்தி அடைந்து கொண்டே இருப்போம். ஒவ்வொரு காரியத்திலும் டெவலப் ஆயிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஆகும். திடீர் இல்லை. சில ஆள் சொல்லுவாங்க, திடீர்னு உங்களுக்கு லாட்டரி அடிச்சிடும், திடீர்னு அப்படி வந்துடும். இந்த திடீர் திடீர்னுலாம் ஆண்டவர் பண்ண மாட்டார். ஆண்டவர் வந்து கிராஜுவலா தான் பண்ணுவார். ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கணும்னா பாருங்க, யோசேப்போட கர்த்தர் இருந்தான்னு சொல்லி ஆதியாகமத்துல வாசிக்கிறோம். அவன் எத்தனை வருஷமா கஷ்டப்பட்டிருப்பான் தெரியுமா? கஷ்டங்கள் கடைசியில தான் அவனை கொண்டு ராஜாவின் அடுத்த ஸ்தானத்திலே கர்த்தர் உட்கார வைத்தார். இதெல்லாம் சடனா நடக்கவில்லை. ஒவ்வொரு காலகட்டத்திலும் கர்த்தர் அவனோடு இருந்து அவனுடைய பிரச்சனைகள், சோதனைகள் எல்லாத்திலும் வெற்றி பெற்று மேலே செல்கிறான். அதே போலதான் இந்த யோசேப்பு வாழ்க்கையை போலதான் இந்த தாவீதின் வாழ்க்கையில் அதே போலதான் அவனுக்கு எல்லா சோதனை மேல சோதனை வெற்றி ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார், பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். அவன் விருத்தி அடைந்து கொண்டே இருக்கிறான். கர்த்தர் அவனோடு இருப்பதால விருத்தி. எங்க போனாலும் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடியது. ஆண்டவர் இருந்தாதான். இப்ப சில ஆள் சொல்லுவாங்க, நல்ல காலம் பிறக்குது, அந்த காலம் பிறக்குது, இந்த காலம் பிறக்குது, உனக்கு விருத்தி வந்துடும், உனக்கு அப்படி வந்துடும், டெவலப் ஆயிரும், நீ அதை வாங்கிடுவேன், இதை வாங்கிடுவேன். இதெல்லாத்தையும் நம்பதை விட கர்த்தர் நம்மோடு இருப்பதை நம்புவதுதான் பெருசு. அவர் நம்மோடு இருந்தால் நமக்கு விரோதமா இருப்பதை அவர் பார்த்த வசனம் சொல்லு, சேனைகளின் கர்த்தர். சேனைகள், இந்த பாருங்க, சேனை என்றால் சோல்ஜர்ஸ். அப்போ இந்த படை வீரருக்கெல்லாம், எல்லா படைகளுக்கெல்லாம் தலைவர் அவர் என்று சொல்லப்பட்டது. அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். அதில் அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. இன்றைக்கு அருமையானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு தான் விருத்தி அடைவோம் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாளுக்கு நாள் விருத்தி. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில விருத்தி இல்லாத சூழ்நிலை இருக்கிறதா? ஓ, எதுலையும் டெவலப்பே ஆகலையா? நான் எடுக்கிற காரியங்கள் எல்லாம் தோல்வி மேல தோல்வியா வருது, இதுக்கு என்ன செய்யறது? எந்த மந்திரவாதியை பார்க்கலாம்? எங்க போய் கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு தாயத்தை கட்டிட்டு வந்துட்டா சரியாயிரும்னு நீங்க நினைச்சு கொண்டு இருக்கிறீங்களா? அநேகர் அப்படித்தான் உலகத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க போயிட்டு அவன் அப்படி சொல்லுவான், இப்படி எல்லாத்தையும் கேட்டுட்டு ஒரு தாயத்தை கட்டி ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு இதுல மந்திரம் பண்ணி வீட்டுல தொங்க போட்டா எல்லாம் சரியாயிரும் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா, அந்த நினைப்பை விட்டுட்டு ஒரு வாரத்துக்கு வாருங்கள். கர்த்தர் தாவீதோடு இருந்த பொழுது என்ன, அதே போல கர்த்தர் உங்களோடு இருக்கிறதுக்கு ஒரு வழி செய். அவர் உங்களோடு இருந்தால் நீங்க பெரிய ஆள். சோதரம், நீங்கள் விருத்தி அடைவீர்கள். நீங்க எத்தனையோ சரித்திரத்தை ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல படிச்சு பாருங்க. கர்த்தரோடு இருந்தவர்கள், கர்த்தர் யாரோடு இருந்தாரோ எல்லாவரையும் கர்த்தர் உயர்த்தி கொண்டே போயிருக்கிறார். சோத்திரம். ஒன்றுக்கு மேலாத அடிமையா விற்கப்பட்ட யோசேப்போட வாழ்க்கையில பாருங்க, அவன் விருத்தி அடைந்தான், நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். ஸ்டெப் பை ஸ்டெப் ஒரு நாள் கடைசி அவன் கொண்டு ராஜாவின் ஸ்தானத்துல பக்கத்துல உட்கார வைக்கப்பட்டான். எகிப்துக்கெல்லாம் அந்த நாட்கள் எகிப்து வல்லரசா இருந்தது. அந்த நாட்கள் அங்கே உட்கார, அதே போலதான் கர்த்தர் உங்களோடு இருந்தால் கர்த்தர் உங்களை உயர்த்தி கொண்டே போவார். ஆண்டவர் கண்மலை மேலே உங்கள் கால்களை நிற்க வைப்பார் என்று வசனம் சொல்லுது. தாவீதோடு இருந்தார், தாவீது விருத்தி அடைந்தான். சேல கர்த்தர் அவனோடு இருந்த இன்றைக்கு உங்களோடு கர்த்தர் இருந்தால் உங்க வாழ்க்கையில விருத்தி உண்டாகும், சுகம் உண்டாகும், விடுதலை உண்டாகும், அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், ஒரு பெரிய மாற்றம் இந்த காலையில் நடக்கும் என்பதை கர்த்தர் சொல்கிறார். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு காரியம், என்னோடு வாரும் ஆண்டவரே, என்னோடு கூட வாங்க ஆண்டவரே, என்னோடு இருங்க ஆண்டவரே. ஓ, அவன் கர்த்தர் அவனோடு இருக்கணும், என்னோடு இருங்க ஆண்டவரே, நீர் இன்றைக்கு என் மத்தியில வாங்க, என் குடும்பத்துல வாங்கன்னு சொல்லி அவரை பக்கத்துல வச்சுக்கோங்க, அவரை துணையா வச்சுக்கோங்க. நீங்க எதுவுமே செய்யாது. கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்வார், நடத்தி கொடுப்பார், நடக்க வேண்டிய வழியை போதிப்பார். இந்த வழியில போன்னு சொல்லுவார். அந்த காலையில என்ன செய்யலாம் யோசனை பண்றீங்களா? கர்த்தர் உங்களுக்கு புதிய வழியை காட்டி ஒரு புதிய ஒரு மார்க்கத்தை பாருங்க, ஒரு புதிய வழி உங்களுக்காக திறக்கும். எல்லா வழியும் அடைச்சிருந்தாலும் ஒரு புது வழி உங்களுக்காக திறந்து கொடுப்பார் என் தேவன். ஏன்னா அவர் உங்களோடு இருக்கிறார். பாருங்க, வசனம் சொல்லுது, அவன் கர்த்தர் அவனோடு இருந்தார். இன்னைக்கு அவனோடு இருக்கும்படி செய்றீங்களா காரியம்? இன்னைக்கு உங்களோடு கர்த்தர் இருக்கும்படி காரியம் செய்றீங்க? அவருக்கு ஒப்பு கொடுங்க. உங்களை ஆவி ஆத்மா சரி எல்லாத்தையும் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நீர் என்னோட வாங்கன்னு கூப்பிடுங்க, வருவார், உங்களோடு இருந்து அற்புதம் செய்வார். இந்த தாவீதோடு கர்த்தர் இருந்தான், விருத்தி அடைந்தான். இன்னைக்கு உங்களோட கர்த்தர் இருந்தால் நீங்கள் விருத்தி அடைவீர்கள், ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையில தாவீதோடு இருந்து அவனுடைய வாழ்க்கையில விருத்தியை உண்டாக்கினவர், மறுபடியும் ஒரு ராஜாவாய் மாற்றினவர் ஆண்டவரே, சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் மாற்றினவர். இன்றைக்கும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வார்த்தை வாழ்க்கையில நீர் அவளோடு இருந்து அவளை ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறேன். எல்லா பிரச்சனைகளும் மாறுவதாக. நீர் எங்களோடு இருந்தால் நாங்கள் விருத்தி அடைவோம் என்கிற விசுவாசமும் நம்பிக்கையும் எல்லா ஜனங்களுக்கும் இந்த காலை வேளையில உருவாகும்படி ஜெபிக்கிறேன். பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. கர்த்தர் மாத்திரம் போதும், உலகத்துல எது எங்களுக்கு வேண்டாம்ங்கிற நம்பிக்கை உருவாகட்டும். ஆண்டவரே, உலகத்தில் எது இருந்தாலும் நீர் இல்லாவிட்டா ஒன்றும் இல்லை. ஆனால் உலகத்தில் எது இல்லாமல் போனாலும் நீர் இருந்தால் எல்லாம் இருக்கிறது என்கிற நம்பிக்கை விசுவாசம் வரட்டும். ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். காலை வேளையில எல்லாரையும் நாங்கள் இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் நாங்கள் தனித்தனியாக செபித்து அவளை ஆசீர்வதிக்கிறோம். கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் தாவீதுக்கு கர்த்தர் இருந்து எந்த அப்படின்னாலும் அவன் நாட்கள் விருத்தி அடைந்தே போல உங்களோடு கர்த்தர் இருந்தால் இன்னைக்கு விருத்தி அடைவீர்கள். ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.